உள்ளார்கள். நம்முடைய ஆலயத்தை கேட்பாரற்றும் மேற்கூரை இல்லாமலும் இருந்த பெருமானை, அரச மரத்தின் கீழே அமர்ந்துள்ள பெருமானை ஒரு அழகானது ஒரு ஆலயம் அமைத்து அதனை அரண்பணி அறக்கட்டளை மூலமாக மேற்கூரையானது அமைத்து இந்நாள் வரை ஒரு சிறப்பானதொரு வழிபாடு நடைபெற்றுக் கொண்டுள்ளது என்று சொன்னால் அது அவர் இல்லையெனில் இன்று நாம் இந்த வழிபாட்டுக்குரிய பொருளாக பெருமானை பார்க்க முடியாது. அவருடைய தூண்டுதலும் குக்குண்டி அடியார் பெருமக்களுடைய தலைவர் மற்றும் அனைத்து விழா குழுவினர்கள் மற்றும் சான்றோர்கள் அடியார் பெருமக்களுடைய ஒத்துழைப்புடன் இந்த ஆலயமானது சீரும் சிறப்புமாக குடமுழக்கு நாள் முதற்கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பானதொரு அபிஷேகம், மகா தீப ஆராதனையும், அன்னம்பாளிப்பு என்று சொன்னால் நம்மளுடைய ஆலயத்திலே தான் அந்த அன்னம்பாளிப்பு ஒவ்வொரு நாளும் பத்து கிலோ, இருபது கிலோ, முப்பது கிலோ என்று தொடங்கி நாற்பத்தி எட்டாம் நாள் இரண்டாயிரம் அடியாறு பெருமக்கள் ஒன்று திரண்டு கிட்டத்தட்ட நான்கு மூட்டை நூறு கிலோ அடியாறு பெருமக்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதற்கு தூண்டுகோலாக இருந்த ஐயா அவர்கள் ஆலயத்தை எடுத்து வைத்து தன்னுடைய கடமை முடிந்தது என்று கைவிரிக்காமல் என்ன பண்றாரு? அப்ப போறார். உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு முறை வந்திருக்கிறாரு, தெரியாம நிறைய முறை வர்றாரு. ஆலயம் வழிபாடு நடக்குதா இல்லையா, நம்ம எடுத்து வச்சோம், அது என்ன நடக்குது, பூஜை நடக்குதா சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்த ஆலயம் போனாலும் என்ன சொல்றாருங்க, சாமி நல்லா பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. சாமி தான் நம்மள பாத்துக்கணும். ஆனா அடியார் பெருமக்கள் கிட்ட என்ன சொல்றாரு, சாமியை நல்லா பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஆமாவா இல்லைங்களா? அந்த அடியார் என்று சொல்லக்கூடிய விஜயகுமார் ஐயா அவர்கள் நம்மளுடைய ஆலயம் எழுந்தருளி அந்த எடுத்து வைத்த ஆலயத்திற்கு நான் சொன்னேன் போன பிரதோஷமா பௌர்ணமியா தெரியலன்னு சொன்னேன், இழுப்பு என்ன வழங்கி கொண்டு வருகின்றார் என்று பெருமானுடைய ஆலயத்திலே சொல்லி ஒரு மாசம் கூட ஆயிருக்காரு. ஆனா நம்முடைய ஆலயத்திற்கு இழுப்ப எண்ணெயும் திரியையும் மற்றும் திருநீர் என்று சொல்லக்கூடிய செல்வம் தருவது நீர் என்று சொல்லக்கூடிய அந்த செல்வத்தை, மிகப்பெரிய செல்வம் அந்த செல்வம், அந்த செல்வத்தை குக்குண்டி அடியாறு பெருமக்கள் வாரி வழங்கி பூச வேண்டும். அனைத்து அடியாறு பெருமக்களும் அதை பருக வேண்டும், அந்த செல்வத்தை அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் உள்ளம் உருகி மற்றும் இந்த உலகத்திலே எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அந்த ஒரு பொருளை வாங்க முடியாது. என்ன பொருள், என்ன படிக்கிற தினமும் திரு வாசகம். அந்த திருவாசகம் என்று சொல்லக்கூடிய நூலை எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. அந்த சிவபுராணம் நான் படிக்கணும், நான் படிக்காமே அதை மனப்பாடம் செய்யணும், இத்தனை கோடி ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா யாருக்குன்னா மனப்பாடம் ஆகுமா? ஆகுமா? ஆகாது. அதை என்ன பண்ணணும்? படிக்கணும். எப்படி படிக்கணும்? நமச்சிவாய நாதன் தாழ் வாழ்க போது நெஞ்சில் நீங்காதான் வாழ்ந்தாள் வாழ்க அப்படின்னு எக்ஸ்பிரஸ் மாதிரி படிச்சா மைண்ட்ல உட்காருமா? உட்காராது. அவனுடைய அருளாலே அவன்தாள் வணங்கி, அவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அந்த சிவ புராணம் என்று சொல்லுகிற எழுத்தையும் நாம சொல்ல முடியும். இல்லைன்னா அந்த சிவபுராணத்தை சொல்ல முடியாது. திருவாசக ஏட கையில வாங்க முடியாது, அந்த எழுத்தை பார்க்க முடியாது. அவனுடைய தில்லை திருச்சிற்றம்பலவன் என்று கையெழுத்திட்ட திருவாசகத்தை நாம் படிக்க முடியாது. அந்த திருவாசக நூல் இன்றைக்கு ஐந்து நூல்கள் கொண்டு வந்த பெருமான் நம்முடைய ஆலயம் ஐநூறு பிரதியீடுகள் வெளியிட உள்ளார்கள் திருவாசகம் என்ற நூலை. எதற்கும் யார் முன்னோடியா இருக்கிறாங்க? எடுத்து வைத்த அவரே முன்னோடியா இருக்கிறார். எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் திருநீரா முதல்ல அவரு, தாராபாத்திரமா அவரு. நீங்க தீபம் எரியுதா அதற்கு ஒரு சின்ன ஒரு கோவில் அமைத்து பெரிய கோயில் ஞான பெருமுதல் கொடுத்துட்டாரு, சின்ன கோயிலே தீபத்துக்கு கொடுத்திருக்கிறார். மற்றும் அந்த அடியார் பெருமக்கள் திருவாசகம் நீங்க எல்லாம் படிக்கிறதா தான் வாங்கி வந்துருக்காங்க. நீங்க படிக்கலன்னா இது வாங்கி வந்துருக்க மாட்டாங்க. அவருக்கு என்னவே வந்திருக்காது. அங்க படிக்கிறது இல்லை, நம்ம ஏன் வாங்கிட்டு போனோம், வேற என்ன ஆலயத்தை வாங்கி போயிருப்பாரு வாங்கி போயிருப்பாங்க. அதை படிக்கிறதுனால அந்த அருமையானது நம்முடைய அடியார் பெருமக்களுக்கு தெரியுறதுனால என்ன பண்ணிருக்காங்க? திருவாசகம் என்ற நூலை எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. அதை படிக்கவும் அவ்வளவு சுலபமாக அவனுடைய அருள் இல்லாம அந்த பதிகத்தை பாராயணம் செய்ய முடியாது என்று தெரிவித்துக் கொண்டு, இலுப்ப எண்ணெய் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் வந்து நெய்க்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு புனிதமான இடத்தை எது பிடிச்சிருக்குன்னா இலுப்ப எண்ணெய் பிடிச்சிருக்கு. அந்த இலுப்ப எண்ணெய் வந்து நெய்க்கு அப்புறம், நெய் முதல் படினா இரண்டாம் படி இலுப்ப எண்ணெய். அந்த இலுப்ப எண்ணெய் எந்த இடத்துல ஏத்துறோமோ அந்த இடத்துல எப்படி இருக்கும்? செல்வம் அதிகமாகும். வீட்டுல கூட ஏத்தலாம், தப்பு கிடையாது. ஆனா அது நமக்கு நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. அந்த இலுப்ப எண்ணெய் முழுமையான இலுப்ப எண்ணெய் அது ஒரிஜினல் சொன்னீங்கன்னா ஏத்துற இடம் பச்சையாக மாறும், இல்லைன்னா மாறாது. அந்த இலுப்ப எண்ணெயும் திரியையும் திருநீர் என்று சொல்லக்கூடிய செல்லும் தரு செல்வத்தையும் மற்றும் திருவாசகம் என்று சொல்லக்கூடிய ஞான நூலையும் நமக்கு வழங்க உள்ளார்கள். விழா குழுவினர் பெற்றுக் கொள்கிறார். ஒரு வாய்மை வைத்த சீர்திரு அந்த திருவாசகம் இருக்குங்க. சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உயிரை தரச் செய்த நால்வர் கொடுத்தால் உயிர் துணையே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞான பெருங்குத்த பெருமானுக்கு, ஞான பெருங்குத்த பெருமானுக்கு, ஞான பெருங்குத்த பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஆனந்த ஜோதி.